சபரி வந்து இந்த சாம்பா ஸ்குவாட் டீம் விளையாடிட்டு இருக்க டைம்ல விஜே பார்வை பத்தி கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அது குறிப்பா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அவங்க ஒன்று சொல்ல இவர் ஒன்று சொல்லன்ற மாதிரி இருக்கும். கரெக்டா புடிங்க, வாயில புடிங்க அப்படின்னு சொல்லி விஜே பார்வை சொல்லும் போது அவரு எங்களுக்கு பிடிக்க தெரியும், நீங்க பேசாம இருங்கன்னு சொல்லிட்டு விஜே பாரு சொன்னா சபரி வந்து ஒன்னதான் இங்க இருக்கு, யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுருவாப்புல. தொடர்ந்து இப்படி கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். அவரும் விஜய் பார்வை பயங்கரமா கலாச்சிட்டு தான் இருப்பார். லிட்ரலி வந்து சில விஷயங்கள்லாம் கலாச்சி தான் இருப்பாரு. பட் கேம்குள்ள தானே, ஒரு டாஸ்க்குள்ள, ஏன்னா அந்த கேமே அப்படிதான், அவங்கள கலாய்ச்சி அவங்கள இது பண்ணி அவங்க மைண்டை மாத்தி விடுறதான் கேம்ன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை பண்ணிக்கிட்டே இருப்பாரு. கடைசியா பாத்தீங்கன்னா கேம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சொன்னோம் இல்லையா மாப் மாயாவி, அந்த டீம் வந்து வின் பண்ணிடுவாங்க. அதுல அவங்க அதிகமா மாவு சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் பாரு சபரி கிட்ட போய் பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து யாருக்கும் என்ன பிடிக்காதுன்ற மாதிரிலாம் சொல்றது ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னா, அவர் சொன்னா ஃபன்னாக தான் சொன்னேன், இதுல என்ன தப்பு, ஃபர்ஸ்ட் அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லிடுவாரு. அப்புறம் சொன்னதுக்கு அப்புறமா இல்லை நான் ஃபன்னாக தான் சொன்னேன், தப்பா எடுத்துக்காதனு, இல்லை இல்லை நீ ரொம்ப தப்பு பண்ற, நீ ரொம்ப இது பண்ற. அதாவது இவங்க என்ன வேணாலும் திட்டலாம் பேசலாம். ஆக்சுவலி இந்த போன வாட்டி இந்த கண்ணில் அடிபட்டதுக்கு அவர் பயங்கரமா ஃபீல்லாம் பண்ணார் இல்லையா, அதே அவங்க கொச்சப்படுத்தி தான் பேசினாங்க பாரு. ஆனா அந்த விஷயத்துல இருந்தே எப்படின்னா நம்ம இந்த கார்டை கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு இதா இருக்காது. இப்போ கூட இந்த நான் சொன்ன மாதிரி கமருதீன் அரோரா அந்த மேட்டர்ல கூட கமருதீன் வந்து எத்தனை புருஷன் உனக்குன்னு சொல்லி கேட்டுட்டு போனதுக்கு அப்புறமா கமருதீன் ஒரு பாயிண்ட் சொல்லுவார், நீ தான் ஆண் பெண் சமம்னு சொல்ற, நீ என்ன வந்து எத்தனை பொண்டாட்டின்னு கேட்குற, நான் எத்தனை புருஷன் கேட்குறேன், இதுல என்ன இருக்கு, நான் கேட்டா ஒன்று நீ கேட்டா ஒன்றுன்ற மாதிரி இருக்கு, எதுக்கு உமன் கார்டை தூக்கிட்டு வரன்ற மாதிரி கேட்பாரு. அதே விஷயத்தை தான் சபரிக்கிட்டையும் இல்லை இல்லை நீங்க இப்படி பேசாதீங்க, ரொம்ப தப்பா இருக்கு, எல்லாருக்கும் என்ன பிடிக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம், இது வந்து யூஸ்வலா காமெடியா பண்ற விஷயம், இது இல்லைன்னா உங்களுக்கு பெரிய விஷயம்ன்ற மாதிரிலாம் போச்சு. சபரி எக்ஸ்பிளைனும் கொடுப்பாரு. நான் வந்து இப்போ நான் வந்து விக்கல்ஸ் விக்ரம் ஒன்று சொல்றேன், எஃப்ஜே ஒன்று சொல்றேன், அவங்கெல்லாம் வந்து என்னுடைய சர்க்கிள்குள்ள இருக்காங்க, அதுக்குள்ள ஒன்றை கொண்டு வரும்னு நினைச்சேன் பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு, இனிமேல் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுவாப்புல. இனிமேல் நீ வந்து அந்த லிமிட்லேயே இரு, நான் இந்த லிமிட்லேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க.